வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடு பூ பூசாரிப்பட்டி ஏரியாவில் ஒரு ஏக்கர் ரெண்டு சைடு தார் ரோடு ஃபேஸில் அழகிய பண்ணை வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபுல்லாகவே நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. இதில் பார்த்திங்கன்னா இதுதான் ஒரு அழகிய பண்ணை வீடுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே கார்னர் பூமியாக வந்துருங்க. தெற்கும் கிழக்கும் கார்னர் பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் தொட்டிங்க. இந்த தொட்டியிலிருந்து அப்படியே ஜென்செட் மூலிமா அப்படியே தண்ணி பாய்ச்சிட்ருக்குறாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு சைடு ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐநூறு அடி கிடச்சிருங்க ஒரு ஏக்கருக்கு. கார்னர் பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயதான தென்னை மரமுங்க. எல்லாமே நாட்டு மரமுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் மூலிமா தண்ணி பாய்ச்சிட்ருக்குறாங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கருங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அப்படியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு தேடிட்டு இருந்தவங்கன்னா இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு வீக்கெண்டில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள்.